வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் கருங்கல் சிற்பத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிற்ப கலைக்கூடம் எங்கே இருக்குதுனாக்கா தாரமங்கலத்துலேருந்து சரியாக ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேட்டுமாறனூர் அப்படிங்கிற தகவல் தாங்க செயல்பட்டுக்கிட்டு வருது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கை தேர்ந்த கலைஞர்களால் தாங்க அந்த சிற்பங்கள்லாம் செஞ்சப்பட்டுக்கிட்டு வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர், முருகன், அம்மன், புடவைக்காரி அம்மன், சர்ப்பங்கள், கஜலட்சுமி, நந்தி, யாழி, பலிபீடம், மூஞ்சூர், இப்படி எதை கேட்டாலுமே சிற்பங்கள் சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. பெரிய தொகை மயிலோட இருக்கிற அந்த முருகனோட விலைங்க இருபத்தி எட்டாயிரம் ரூபாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகனோட ரேட்டுங்க பதினெட்டாயிரம் ரூபாங்க. ஒரு அடி முருகன் சிலை வந்து பதினோராயிரம் ரூபாங்க. ஒரு அடி முதல் முப்பது அடி வரைக்கும் வந்து சிலைகள் செய்கிறாங்க, தூண்கள் செய்கிறாங்க. எல்லாம் மிக தத்ரூபமாக இருக்குதுங்க பாருங்கள். இது பலிபீடம். அதுக்கு பின்னால் நூற்று கணக்கில் சர்ப்ப சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அது டபுள் சர்ப்பம் இருக்கிறது, சிங்கிள் சர்ப்பம் இருக்கிறது எல்லாமே நிறைய விதவிதமாக செதுக்கி செதுக்கி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அம்மன் சிலை வந்து அறுபதாயிரம் ரூபாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது புடவைக்காரி அம்மனுங்களாம். குலதெய்வத்துக்கு ஆர்டர் கொடுத்து செஞ்சுருக்கிறாங்க. பக்கத்தில் நேராக பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க பெருமாள் சிலைங்க. இது இருக்கிற எல்லா பார்க்குற சிற்பங்கள் எல்லாமே ஆர்டர் மூலமாக செஞ்சு தாங்க வச்சுருக்கிறாங்க. யாழி பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பூஞ்சூர் தலையை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. பிள்ளையார், பிள்ளையாருக்கு அதுக்கு ஒவ்வொரு சிற்பத்துக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. முருகன் என்றாலே அழகு. ஆனால் அந்த அழகான முருகனை இங்கே கண்கூட பார்க்க முடியுதுங்க. சில ஆர்டர் கொடுத்தவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே சொன்னாக்கா நல்லா ஃபினிஷ் பண்ணி சூப்பராக செஞ்சு கொடுத்துறாங்க. பாருங்கள், பெரிய நந்தி இருக்குது. இது கோயிலுக்கு தூ தூணுங்க. மாவட்டங்கள் அவங்கிறதெல்லாம் வந்துங்கன்னா இந்த கடையை வந்து தேர்ந்தெடுத்து ஆர்டர் கொடுத்துட்டு போகிறாங்க. நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து ஒரு நூற்றி இருபது கோயிலுக்கு மேலேயே ஸ்தபதியாக இருந்து கோயில் கட்டிருக்கிறாங்க. சிலை செய்கிறது மட்டும் இல்லை, நாங்கள் கோயிலும் கட்டி கொடுப்போம்னு சொல்லிருக்கிறாங்க. அந்த காலத்தில் உளி மூலமாக செதுக்கி வச்ச சிலைகள் இந்த இப்போ வந்து பூரா ட்ரில்லிங்கு ட்ரில்லிங் வச்சு செய்கிறாங்க. இந்த கோபுரம் பாருங்கள், பேர் மாதிரி இருக்கிற கோபுரம் மூணு லட்ச ரூபாயாங்க. சிற்பத்தோட ரேட்டு ஒவ்வொரு சிற்பமும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயாங்க. அளவுக்கு தகுந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்றாங்க. இந்த இடங்களில் செஞ்சு கொடுத்ததை பார்த்துருந்தோம்னா கண்ணு முன்னே செய்கிறாங்க. இந்த இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா, இந்த சிலைக்கு பேர் வந்து முத்து வேடனாங்க. அதாவது புலியில் உட்காந்து, அதாவது வேங்கை மேலே உட்காந்து ஈட்டி கொண்டு பன்றியை கொன்னுக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு முனியப்பன் கருப்பனார் மாதிரி இருந்துச்சிங்களே, பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னும் இது கையில் பாருங்கள், ஈட்டிலாம் வச்சுருக்கிறாரு. சிறிய அளவிலான அம்மன் சிலைங்க இது. மெஷர்மெண்ட் போட்டு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ட்ரில்லை வச்சு சூப்பராக செய்கிறாங்க. இதை வந்து கஜலட்சுமிலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது கருப்பனாருங்க. கருப்பனார் சிலையோட ரேட்டு வந்து ஒன்றே கால் லட்சமாங்க. மிக மிக சூப்பராக இருக்குதுங்க. பார்த்துக்கிட்டு அது மே மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோயில் சிலைங்க. இது ரொம்ப சூப்பராக செதுக்கியிருக்கிறாங்க. நல்லா தத்ரூபமாக மெஷர்மெண்ட்டு போட்டு அளவு, அதாவது சில இடங்களில் பார்த்தா தலை பெருசாக இருக்கும், உடம்பு சின்னதாக இருக்கும். இது அப்படிலாம் இல்லாமல் தத்ரூபமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. கோபுரம் மூ மூணு லட்ச ரூபாங்க. சொன்னாங்க ஆர்டர் கொடுத்து அவங்களும் வந்து செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கையில் கொண்டு வர்றாரு பார்த்தீங்களா, இதனுடைய இந்த முருகனோட ரேட் வந்துங்க பதினெட்டாயிரம் ரூபாங்க.
ஆர்டர் கொடுக்குறவங்க வந்து நேர்லேயே பார்த்துட்டு சிலையை வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம கண்ணு முன்னாலே செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்கிறாங்க, அந்த டைமுக்குள்ளே செட்டில் பண்ணிடுறாங்க. சிலையுமேங்க ஒரே கல்லுங்க, ஒரே கல்லால் பெட்டு இல்லாமல் ஒரே கல்லில் செஞ்ச சிலை தாங்க. ரொம்ப சூப்பராக நேர்த்தியாக செய்கிறாங்க. மெஷர்மெண்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் சிரிக்கிற வகையில் கோபமாக இருக்கிற சிலை கோபமாக அந்த மாதிரி கரெக்டாக சரியான அளவில் செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பாருங்கள், ட்ரில்லு போடுறாங்க. அந்த இடத்துல நிற்கும் போது பூரா புகையாக அடிச்சுதுங்க மண். ஆனால் அவங்க மூக்குக்கு துணி கட்டிக்கிட்டு ஆனால் செய்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாகவே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று அதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். தாரமங்கலம் சிற்பக்கலைக்கு பெயர் போனதுங்கிறது இதில் பார்க்கும்போதே தெரியுதுங்க. அந்தளவுக்கு நேர்த்தியான திறமையான ஆட்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது பார்க்குறீங்கன்னா இது ஒரு அம்மன் சிலைங்க. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி சிற்பங்கள் செய்கிறாங்கங்கிறது நமக்கு ரொம்ப மன நிறைவாக திருப்தியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த பக்கம் போனீங்களாக்க ஒரு நாளைக்கு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. கல்லிலே கலைவண்ணம் கண்டால் அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கற்சிற்பங்கள், கற்சிற்பங்கள்னாவே ஒரு குளிர்ச்சி தரும் சக்தி வாய்ந்தது. எல்லா கல்லிலையுமே எல்லா சிற்பமும் வடிக்க முடியாதுங்க. ஒரு சில சிற்பங்களில் பெண் சிற்பம் அப்படின்னா பெண் தான் வடிக்க முடியும், ஆண்னா ஆண் தான் வடிக்க.